திருப்பதி டிஸ்ட்ரிக்ட் சொக்கலிங்கம்மா. வணக்கம் சொக்கலிங்கம். நான் சேலம் மாவட்டம், என் பேர் தங்கம். திருப்பதி வந்தால் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற திருப்பதி லட்டு வாங்கி தருவீங்களா நிறையா? அதை ஏன் படிக்கிற அதை ஏன் படிக்கிறியா? படிக்கல. எப்போ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டியா செல்லம்? சாப்பிட்டேன் செல்லம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் மேடம், நலமா? நலம் நலம். கேட்டால் படிக்காத. ஓகே, பட் கெட்டதை படிக்காத. மகாலட்சுமி thank you. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. கொம்பேடிப்பட்டின்னு சொல்லு. அதான் சொல்கிறேன், கொம்பேடிப்பட்டின்னு தான் சொல்கிறேன். நாங்கள் என்ன செல்லம், முகம் மெல்லம் வாடி இருக்கு. அப்படியா? கொஞ்சம் டயர்டாக இருக்கு தங்கம், அதனால தான். என்ன சாப்பிட்டீங்க மேடம்? நானா நான் வந்து என்ன சாப்பிட்டேன்? பூசணிக்காய் பொரியல், பருப்பு சாம்பாரும். ஏண்டா இப்படி அலை ஏண்டா இப்படி அலையிற? நான் நியூ லாங் மகா மகாலட்சுமி. நான் ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவா? எனக்கோசரம் ஸ்ரீலங்காலேருந்து ஃபோன் பண்ணியிருக்கீங்களே, ரொம்ப நன்றி. சரி, ஃபோன் பண்ணியிருக்கீங்க, மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. உங்கள் வாட்ஸ்அப் நான் மெசேஜ் பண்ணியிருக்கேன். அப்படியா? Thank you. Laddu மட்டும்தான் கிடைக்கும். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. ஓகே ஆண்டி, உங்களை உங்களுக்கு சாமி வருமா? உங்கள் வீடியோவில் பார்த்தேன். ஆமாம் தங்கம், எனக்கு வரும் தங்கம், சாமி வரும். நீங்கள் அழகாக இருக்கீங்க. Thank you. ம் அக்கா. அப்படியா? அவ்வளோ தூரத்துலேருந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்கள. எனக்கு என்னோடய ஃபோன் நம்பர் யூடியூப்பில் இருக்குது, அதை எடுத்து எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஸ்ரீலங்காவிலேருந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நாங்களாம் இங்கே கட்டாந்தரையில் கட்டுக்குள்ளே கிடக்குறோம். எங்கள் தாய் நாடு அக்கா இந்தியா.
கண்டிப்பா எல்லாத்துக்கும் தாய்நாடு இந்தியா தான். சக்கு சக்குமா வந்த பக்கு பக்கு. இவன் என்னடா ஒரே மாதிரி இங்கிலீஷ்ல போட்டுட்டே இருக்கான், என்னடா ஆச்சு உனக்கு? காஞ்சிபுரம் ஏகாம்பரம் கோவிலில் முருகன் சிலை கண்டெடுப்பு நாலு அடி விக்னேஷ். ஆண்டவா நல்லபடியா இருக்கணும் தங்கம். அதெல்லாம் மெசேஜ் பண்ண, அதனால் மெசேஜ் பண்ணீங்களா? ஓகே. இன்னைக்கு தறி ஓட்ட போகலையா? போகணும் தங்கம், சாப்பாட்டுக்கோசரம் வந்தேன், அதனால லைவ் போட்டிருக்கேன். டக்கு டக்குன்னு தான் என் மனசு தக்குது பக்குதையா. புதுசாக என் சேனலுக்கு யார் இருந்தாலும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ் எல்லாம் லைவ்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து டக்கு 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 டக்குன்னு கிடைக்கும். ஓகே, ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது நான் லைவுக்கு வந்து உங்களோட இந்த விடைபெறுவது உங்கள் தங்கம், சேலம் மாவட்டத்திலேருந்து. Tata, bye, see you sweetheart.